இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அப்ப யார் சார் முதல்வரா அப்ப வந்து கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாங்க?
எங்களுடைய முதல்வர் யாருங்கிறத நேற்றே ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொன்னேன். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திறமையான, தகுதியான, சுயநலம் இல்லாமல் மக்கள் நலனில் ஈடுபாடு உள்ள ஒருவரை, மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒருவரை நாங்கள் வேட்பாளராக அனைவரும் சேர்ந்து ஒரு மனதோடு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அதை மற்ற கட்சிகளும் ஒத்துக்கொள்வார்கள்.
சார், அப்படி அரசியல் கட்சிக்குள்ளதான் அப்படிங்க சொல்ற விஷயங்களுக்குள்ளதான் இருக்கும். அது எந்த கட்சி?
அது நீங்க வந்து அரசியல் கட்சி எந்த கட்சிங்கிறதுலாம் சொல்ல நான் ஒரு நானே இன்னும் முடிவுக்கு வரல. நான் என்னுடைய விருப்பத்தை சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா பாலாஜி?
ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
பாலாஜி, என்னுடைய வார்த்தைகளை நீங்க உன்னிப்பா கவனிக்க மாட்டீங்க. சுயநலம் இல்லாமல் மக்கள் மீது மக்கள் மீது அன்புடைய, தகுதியும் திறமையும் உடைய ஒருவரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம் எல்லாரும் ஒரு மனதாக. அதுதான் அப்படிங்கிறது வேண்டுங்கிறது என்னுடைய விருப்பம். அதனால இதுல இருப்பாங்களா இல்லை புதுசா கூட ஒருத்தரை இறக்குமதி செய்யலாம். அப்துல் கலாம் மாதிரி ஒருத்தர் கூட நாங்கள் எல்லாம் சேர்ந்து இறக்குமதி செய்யலாம். ஏன்னா எங்க அம்மா கொண்டாந்து விட்டாங்க, காலத்தின் கட்டாயம் நான் அதுல இருக்கேன். விஜய் ஒரு சூப்பர் ஸ்டாரு, ரஜினிக்கு அப்புறம் இப்போ இருக்கிறது அவரும் அஜித் தான் டாப்பாக இருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் யாருங்க முடிவு பண்ணணும்? எஜமானர்கள் மக்கள் தானே முடிவு பண்ணுவீங்க. நான் சொல்ற மாதிரி நடக்கும் போதா, நீங்க சொல்ற மாதிரி, நீங்க உங்க எதிர்பார்ப்போ எதிர்பார்ப்பும் நடக்குமா? மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அது மக்கள் முடிவு செய்யட்டுமே. நம்ம ரெண்டு பேரும் என் மண்டையை உடச்சிட்டு எங்களுடைய விருப்பம், எங்களுடைய நம்பிக்கை உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறுல ஆட்சி அமைத்து ஒரு சிறந்த மக்களாட்சியை கொடுக்கும். ஊழலற்ற மக்களாட்சியை, எந்த ஒரு தனி மனிதனின் சுயநலத்துக்காக அரசாங்கத்தை பயன்படுத்த முடியாத ஒரு மக்களான ஆட்சியாக, எப்படி காமராஜர், பேரறிஞர் அண்ணா, அப்புறம் பன்னீர்செல்வம் வந்து அதிமுக மீட்பேன்னு சொல்லி திரு பன்னீர்செல்வம் வந்து போராடிட்டு இருக்காருன்னு கேட்டார். அண்ணாமலை உங்களை தானே சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அண்ணாமலை சொன்னது திரு அண்ணாமலை TTVDinakaran சொன்னால் அதில் எப்பயுமே பிராக்கெட்ல பன்னீர்செல்வம் இருப்பார். திரு OPS சொன்னார்னா பிராக்கெட்ல பன்னீர்செல்வம் இருப்பார். அவர் எங்கள் ரெண்டு பேரையும் சகோதரர்களாக பார்ப்பார். எங்கள் ரெண்டு பேரையும் அவர் வந்து ரொம்ப நட்பு ரீதியாக எங்கள் ரெண்டு பேரோட பழகுவார். எப்பயுமே நீங்கள் அவர் இனிமேல் எப்போ பேசினாலும் TTVDinakaran சொல்லி பேசினார்னா அதில் ப்ராக்கெட்டில் OPS சேர்த்து சொல்கிறாருன்னு அர்த்தம். OPS பற்றி பேசினார்னா அதில் டிடிவி தினகரனும் ப்ராக்கெட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அதனால் அந்த குழப்பம்லாம் உங்களுக்கு தீர்ந்துடும். OPS இன்றைய நிலைமையில அவர் வந்து மக்கள் விரும்பக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நல்ல தலைவர் தான் அவர். அவர் தொகுதியை விட்டு வெளில வர முடியாத சுச்சுவேஷன் என்னன்னா, ஒரு புதிய தொகுதி, புதிதாக போய் அங்கே போட்டிடுறாரு. அதனால கவனம் செலுத்தி வெற்றி பெறணுங்கிறது அங்கேருந்து வர முடியாத சூழ்நிலை இருக்காது. அதை வந்து தவறாக பார்க்க முடியாது. நானே இப்போ தேனினால பத்து நாள் வெளில போயிட்டு வர்றேன். நானே போய் வேற ஏதோ ஒரு தொகுதிக்கு போனால் பய கொஞ்சம் அங்கே வரணும் இங்கே வரணும்னு கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, பொதுமக்கள் எதிர்பார்ப்பாங்க. இப்போ இங்கேயே நீங்கள் இங்கே வரணும் அங்கே வரணும்னு சொல்லி என்னால் போக முடியாம தானே என் ஒய்ஃப் இப்போ கூட போயிட்டு வராங்க. அது வேற ஒன்றும் இல்லை, மக்கள் எதிர்பார்ப்ப நிர்வாகிகள் சொல்லுவாங்க. அது மாதிரி திரு பன்னீர்செல்வம் அவர்கள்ட்ட நான் பார்த்த கூட முடிஞ்சா வாங்கன்னு தான் சொன்னேன். அது மாதிரி அண்ணாமலை கூட சொன்னார், அண்ணா பன்னீர்செல்வம் அங்கே வருவாருன்னு கூட பேசினார். அதனால போக முடியாத காரணம், ஒரு பெரிய தலைவராக இருக்கிறவரோ ஒரு தலைவராக இருக்கிறவரோ தொகுதியை முற்று வெளில போக முடியலன்னா அவங்க தலைவர் இல்லைன்னு சொல்றது அது எனக்கு தெரியல எவ்வளோ தூரம் சரி. ஆமாம், சில இடங்கள்ல திமுக வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சும்மா என்கிட்ட கேட்குறீங்க. இந்த ஊரில் வந்து எனக்கு ஓட்டு போடலைன்னா தி அண்ணா திமுக ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு கேட்டிருக்காரு. அது அங்கே உள்ள எங்கள் நிர்வாகிகளை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கு டிவியில் பார்க்குற திரு பாஜகவில் மூத்த தலைவர் ஹெச் ராஜா திருவண்ணாமலையில் இவங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, இங்கே அமைச்சர் வேலு வந்து திமுக ஓட்டு போடுங்க, இல்லாட்டி போடலைன்னா அண்ணா திமுக போடுங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்குறாரு. அவங்க எங்களுக்கு வந்து என்டிஏ கூட்டணியை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இங்கே இருந்து திமுக வேட்பாளர் அப்படி கேட்டதாகவே நமது ஆண்டிப்பட்டி யூனியனில் ரெங்கசமுத்திரத்துலேயோ நாச்சியார்புரத்துலேயோ அந்த பகுதியில் கேட்டதாக அன்றைக்கி நான் போனப்ப சொன்னேன் நிர்வாகி.
அது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
எங்கள் வெற்றியை இருவரும் சேர்ந்து, அதாவது திமுகவுக்கு அந்த கஞ்சா வியாபாரத்துக்கும் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கும் போதை மருந்து வியாபாரத்துக்கும் எதிராக மக்கள் ரொம்ப கோபப்படுறாங்க. நான் ஜெயிச்சிட்டேன்னு தெரிஞ்சா ஜூன் நாலாம் தேதி சாயங்காலம் மக்கள் எல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து என்னை ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தானாக இருந்துடும். கஞ்சா கடத்தல் கரெக்டா, இதே மாதிரி கனிம வள கொள்ளை, இதே மாதிரி இந்த நம்பர் டூவா மக்களை அரசாங்க சொத்துக்கள் திருடப்படுவது எல்லாமே இருந்துடும். அது மாதிரி என்கிட்ட எங்களுக்கு கொடுத்த பட்டாவை நேற்று நம்ம கோடாங்கிப்பட்டியில் அங்கே நம்ம பட்டியலின மக்கள் என்னை பார்த்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. அதில் எங்கள் தொண்ணூற்றி ஏழு பேருக்கு வழங்கப்பட்ட பட்டா, ஆதி திராவிடர் நலத்துறையில் வழங்கப்பட்ட பட்டா, இன்றைக்கு ஒரு தனியார் வந்து இது எங்களுக்கு உள்ளது, நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லி மாட்டுறாரு, நீங்கள் வந்துட்டீங்க, இதை சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அது மாதிரி எந்த மூல முடுக்கில் நடந்தாலும், இங்கே மாத்திரம் இல்லை, மதுரை மண்டலத்தில் எங்கே தப்பு நடந்தாலும் எனக்கு வரும். அதை நம்ம சரி பண்ணுற இடத்துல நம்ம அதை சரி பண்ணிடுவோம்.